Hello friends, welcome to Barathi Vizhigal. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்த பல பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்கு வந்துட்டு போயிட்டாங்க, என் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபாய் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள்ங்க. ஆனால் இன்னமும் பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா, நான் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது, அறுபது நாள் ஆகுது, நான் விண்ணப்பம் கொடுத்த அன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு மெசேஜ் வந்தது, உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மெசேஜை தவிர்த்து வேறு எந்த மெசேஜும் எனக்கு வரல, எங்கள் வீட்டுக்கு வெரிஃபிகேஷனுக்கும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா, நான் விண்ணப்பிச்ச அன்னைக்கு கூட எனக்கு ஒரு மெசேஜ் கூட வரல, அவங்க எனக்கு ஒரு ஸ்லிப்பு கொடுத்தாங்க, அவ்வளோதான், அவங்களோட விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மெசேஜ் கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான தகவல் முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்த பெரும்பான்மையானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்துலேருந்து வெரிஃபிகேஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபாய் அவங்க அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி ஒரு ரூபாய் கிரெடிட் ஆனவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வைப்பாங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை மாதமே அவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண அன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும், உங்களோட விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த மெசேஜுக்கு அடுத்து அவங்களுக்கு வந்துட்டு வெரிஃபிகேஷனும் வந்திருக்காது, உங்களோட மனு எண் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற ரெண்டாவது மெசேஜும் வந்திருக்காது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யார்கிட்ட போயிட்டு தகவல் கேட்கறது, எங்களோட ஃபார்ம் எந்த நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் போய் அவங்களால இணையத்துலையும் செக் பண்ண முடியாது, நேரடியாகவும் போய் கேட்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டாவது மெசேஜ் வரல அப்படின்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதிகாரிகள் வந்துட்டு எல்லாரும் களப்பணியில் வந்துட்டு எல்லா அதிகாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இருக்காங்க, அதனால களப்பணி செய்யறதுக்கு அதிகாரிகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாமே முடிவடைஞ்சிருச்சு நவம்பர் மாதத்தோட. அதனால எல்லாருமே வீடு வீடாக போயிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க அவங்களுக்கான விண்ணப்பத்தோட நிலையை வந்து சொல்லிட்டு ஆன்லைன்லேயும் அப்லோட் பண்ணிட்டு வரோம், மேலிடத்துக்கும் நாங்கள் வந்துட்டு இந்த ஃபார்மோட நிலைமையெல்லாம் அனுப்பி வச்சுட்டு தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி பல பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த எஸ்எம்எஸ் வரல, வெரிஃபிகேஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்துட்டே இருக்கு. அதனால தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா திமுக அதிகாரிகளை கூப்பிட்டு தலைமைச் செயலகத்தில் அவசர ஆலோசனை ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த ஆலோசனையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, இன்னும் தகுதி வாய்ந்த மகளிருக்கு யார் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை கிடைக்கலையோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா திமுக உறுப்பினர்கள் எல்லாம் போயிட்டு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஊரில் அந்தந்த வார்டில் தகுதியான மக்கள், தகுதியான பெண்கள், குடும்ப தலைவிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணி அவங்க எல்லாருக்கும் உரிமை தொகையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வந்துட்டு திமுக தொண்டர்களுக்கு வந்து உத்தரவிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதிகாரிகளுக்கு வந்துட்டு இன்னும் யார் யாருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக தேடுறது கஷ்டமாக இருக்குது, ஆள் வந்து கம்மியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால திமுகவோட உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக கள ஆய்வில் வந்து கள பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்குங்க. இனிமே இன்னும் யார் யாருக்கெல்லாம் எஸ்எம்எஸ் வரலையோ உங்களுக்கு நீங்கள் போயிட்டு யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு தயங்காம உங்கள் ஊரில் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு, இல்லை திமுக நிர்வாகிகள் யாருன்னா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் விண்ணப்பிச்சிருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது, அறுபது நாள் ஆகுது, எந்த டேட்டில் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அப்போது உங்களுக்கு ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லிப்பை கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட காமிச்சு எங்களுக்கு ஏன் இன்னும் மகளிர் உரிமை தொகை வரல, எங்களுக்கு எப்போ கிடைக்கும், எனக்கு இதில் வந்துட்டு எங்களோட ஃபார்மோட நிலைமை எப்படி அறிஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்கலாம். ஏன்னா முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கட்டாயம் கிடைக்கணும், அதனால திமுக நிர்வாகிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காரு. அதனால நீங்கள் தைரியமாக போயிட்டு உங்கள் ஊரில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வார்டு மெம்பரோ தலைவரோ அப்படி இல்லைனாக்கா திமுக நிர்வாகிகள் யாருன்னா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட நேரடியாகவே போய் கேளுங்க, கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் வந்துட்டு ஜூலை மாதம் அறிவிச்சிருந்தாங்கல்ல இல்லைங்களா, யார் யாருக்கெல்லாம் இன்னும் விடுபட்டு இருந்ததோ அவங்க எல்லாரும் புதுசாக வந்துட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்தப்போவே பார்த்தீங்கன்னாக்கா திமுக நிர்வாகிகள் வந்துட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைசி ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை விட்டு போயிருந்ததோ அவங்க எல்லாரோடைய அட்ரஸ்ஸு, பேர், ஃபோன் நம்பர் இது எல்லாத்தையுமே அவங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அதை வச்சுட்டு அவங்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க வந்துட்டு அவங்க எல்லாருக்கும் உதவுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் இன்னும் உங்களுக்கு எல்லா தகுதிகளும் இருந்து உங்களுக்கு இன்னும் பணம் வரல, உங்களுக்கு மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு அந்த அந்த ஊர் தலைவர்கிட்டயோ வார்டு மெம்பர்கிட்டயோ கேளுங்க. இதை பற்றி ஆல்ரெடியே முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் வந்துட்டு தகுதி வாய்ந்த அனைத்து பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த ஆடியோ கிளிப் மறுபடியும் நான் உங்களுக்கு போடுறேன், அதை கேளுங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஆய்வு கூட்டத்தில் என்ன பேசினாங்க அப்படின்ற ஆடியோ கிளிப்பையும் நான் உங்களுக்கு போடுறேன்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா இந்த மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மனுக்கள்ல பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக. நான் உறுதியோடு சொல்றேன், தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது. மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கை சொன்னப்போ, ஆனா நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடியை ஓரளவுக்கு சரி செஞ்சதுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த திட்டத்தை பாதையில நிறுத்திடுவாங்க அப்படின்னு வதந்தியை கிளப்பினாங்க. ஆனா அதுக்கு மாறா இது வரைக்கும் இருபத்தி ஏழு மாதங்கள்ல ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்னு ஒவ்வொரு மாதம் மகளிருக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இது வரைக்கும் போயிருக்கு. ஒவ்வொரு மகளிர் ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு சில சம்பந்தம் இல்லாம பேசுறேன். நான் தெளிவா சொல்றேன், எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற மாதாந்திர சீர்னு என்னுடைய சகோதரிகள் சொல்றாங்களே, இது உதவி தொகை அல்ல, உரிமை தொகை. இந்த தொகையை கொடுக்க ஆரம்பிக்கும் போது என்கிட்ட கேட்டாங்க, யாருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னு கேட்டாங்க. கேட்டாங்க சட்டமன்றத்தில் கேட்டாங்க. நான் சொன்னேன், யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். இப்பவும் சொல்றேன், தகுதியுள்ள எல்லோருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நான் உறுதியோடு சொல்றேன், தமிழ்நாட்டு மகளிர் மகளிர் முன்னேறி வருவதற்கு துணையா இருக்கக்கூடிய இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமா இருக்கிறப்ப நம்ம திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அரசுலையும் நிச்சயம் தொடரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்வர் பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டையில் நலத்திட்ட பணிகள் வழங்கும் விழாவில் அவர் வந்துட்டு மகளிர் உரிமை தொகையை பற்றி பேசியிருந்தார். கட்டாயம் தகுதி வாய்ந்த மகளிர் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் வரல, எனக்கு வெரிஃபிகேஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்ததுனால அவசர அவசரமாக தலைமைச் செயலகத்தில் அவர் பார்த்தீங்கன்னாக்கா திமுக நிர்வாகிகளை கூட்டு உடன்பிறப்பே வா அப்படின்ற தலைப்பில் ஒன் டு ஒன் நடத்தினாங்க. அந்த ஒன் டு ஒன்ல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்று தொகுதி உறுப்பினர்களை கூப்பிட்டு அவர் பேசியிருக்காரு. அவங்க எல்லார்கிட்டையுமே ரொம்ப முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி தான். உங்கள் தொகுதியில் யார் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை கிடைக்கலையோ அவங்க எல்லாருக்கும் நீங்கள் கட்டாயம் உதவணும். தகுதி வாய்ந்த அனைத்து பெண்களுக்கும் அடுத்த மாதத்துக்குள்ளே மகளிர் உரிமை தொகையை வாங்கி தர வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால யார் யாருக்கெல்லாம் இன்னும் எஸ்எம்எஸ் வரல, பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே உங்கள் ஊரில் இருக்கிற திமுக நிர்வாகிகளை போயிட்டு பார்த்து உங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க வந்து உங்களுக்கு கட்டாயம் உதவுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மகளிர் உரிமை தொகை வந்துட்டு எந்த நிலைமையில இருக்கு, நீங்கள் என்னைக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கிட்ட சொன்னீங்கன்னாக்கா அவங்க அடுத்த மாதத்துக்குள்ள உங்களுக்கு பணம் வர்றதுக்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புதுசாக வந்த அப்டேட் இதுதான். இன்னும் வேறு எதுனா தகவல் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பயனுள்ள ஒரு தகவலோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.